உலகத்தமிழ் மாநாடு வியட்நாம்ல மிக சிறப்பாக நடந்தது. உலகத்தமிழ் மாநாடு வணிகர் மாநாடு. ஆஹ் தமிழ் மாநாட்டில் உலகெங்கும் தொழில் செய்யக்கூடியவங்க நாங்கள் எல்லாம் கூடி ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை வணிகர்கள் அந்த வகையில் அந்த மாநாடு நடந்தது. மிக சீரும் சிறப்பாக நடந்தது. பாண்டிச்சேரி சேம வாழ்த்து மடல் அனுப்பியிருந்தார் சென்னை அவர்கள், அன்புமணி அவர்கள், சென்னை அவர்கள் நமது ஜி கே மணி பேரனுடைய திருமணம் இருக்கிற காரணத்தால் வாழ்த்து மடலோடு அவர் வர இயலவில்லை. பல பேர் வந்திருந்தாங்க. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் நேரடியாக வந்து மூன்று நாட்கள் மாநாட்டிலே பங்கெடுத்து தந்த கருத்துக்களை பதிவு செய்தார். உலகமெங்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்திருந்தாங்க. நல்லபடியா பத்திரிகையாளரும் வந்திருந்தாங்க. ஆஹ் நம்மளுடைய தமிழகத்திலிருந்து முக்கியமா நியூஸ் ஒன் இருந்து எல்லாமே வந்திருந்தாங்க. நல்லபடியா மாநாடு போனது. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு தொப்புள் கொடி தாய் தமிழ் உரமான யாழ்ப்பாணத்துல இருந்து இலங்கையிலேருந்து நிறைய வந்திருந்தாங்க இந்த மாநாட்டுல. நம்மளை விட இந்தியாவிலிருந்து வந்தவங்களை விட யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தவங்க அதிகம் எண்ணிக்கை. மிக சிறப்பான முறையில அந்த மாநாடு எங்களுக்கு வருத்தத்துக்கெல்லாம் ஒரு தூண்டிலாக அமைந்தது. சேலம் ஆர்ஆர் உலகெங்கும் கிளைகளை தொடுவதற்கான பணிகள்ல நிறைய பேர் அங்க கிளைகளை கேட்டிருந்தாங்க. அதுக்கான பணிகள் நாளைக்கு நான் உடனே நேற்று இன்றைய நேற்று தான் நான் வந்தேன் காலையில வியட்நாம்ல இருந்து. நாளைக்கு யாழ்ப்பாணம் செல்ல இருக்கின்ற. ஏன்னா மீட்டிங் எப்பவுமே நான் யாழ்ப்பாணத்துல போட்டது. அங்க எல்லாரையும் சந்தித்து இலங்கை முழுவதுமே மட்டக்களப்பு, வவுனியா, கிளிநொச்சி போன்ற பகுதியெல்லாம் தொழில் புரட்சியை சேலம் ஆர்ஆர் விதைக்க வேண்டும். தொழிலாளர் அந்த மக்கள் மத்தியில அங்க இருக்கிற தமிழ் பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டும் என்பதற்காக தான் என் உலகத்தின் முதல் கிளையை யாழ்ப்பாணத்திலே தொடங்கினேன். நிறைய பேர் கேட்டாங்க, கொழும்புல தானே எல்லாம் திறப்பாங்க, நீங்க ஏன் யாழ்ப்பாணம் வந்து திறந்தீங்கன்னு கேள்வி எழுப்பினாங்க. யாழ்ப்பாணம் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த பகுதி வளர வேண்டும் என்ற நோக்கம்தான். நான் அது நான் போய் தொடங்கின உடனே இன்னொரு பிரியாணி கடை நம்ம காலிஸ் பிரியாணி வந்து தொடங்கினாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் போய் தொடங்கினா நிறைய வியாபாரிங்க இங்க வருவாங்க, ஏதாவது ஒரு வளர்ச்சி ஏற்படும் அந்த பகுதியில அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் நான் பண்ணினேன். அவங்களும் ஒரு பிரியாணி கடைங்கிறதுல நான் மனசில் நினைக்கல. ஒரு தொழில் தொடங்கினா ஒருத்தருக்கு பத்து பேர், நூறு ஆகி ஆயிரம் ஆகி லட்சம் ஆகி அந்த ஊர் நல்லா இருக்க வேண்டும். நான் மாநாட்டில் கூட முக்கியமா ஒரு கோரிக்கை வைத்தேன் இலங்கை தமிழர்களுக்கு, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு. நீங்க எல்லாம் லண்டனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து வெளிநாடு போக ஆரம்பிச்சிட்டீங்க, பெரிய லெவல்ல வாழ்றீங்க. முன்ன யாழ்ப்பாணத்துல நான் ஒரு தமிழ் பிள்ளைய சாப்பிட்டு வெளியே வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு பன்னெண்டு பாஞ்சு வயசு இருக்கும். எப்படிமா இருந்தது பிரியாணின்னு கேட்டேன், பேசாமே இருந்தாங்க. நல்லா இருக்கான்னு கேட்டேன், மறுபடியும் அந்த பொண்ணு பேசல. அப்போ அவங்க அம்மா பக்கம் திரும்பினேன், எனக்கு என்னங்க உங்களுக்கு ஏதாவது வாய் ஊமை அந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க, அந்த பிள்ளைக்கு தமிழே அவங்க சொல்லி தரலைன்னு. சில மனிதர்கள் தவறுகள் உங்களுக்கு அங்க பிடித்திருக்கும், பிடிக்காம போயிருக்கும். யாழ்ப்பாணத்தில் தமிழர்களை உலக மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, ஒரு மொழி தப்பு பண்ணல, புரிஞ்சுக்கணும். புலம்பெயர்ந்த தமிழர்கள் உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட துன்பத்துக்காக துயரத்துக்காக நாங்க வருந்தாம இல்லை, தமிழர்களாகிய நாம வருந்தாம கிடையாது. நான் உடனே கோரிக்கை வச்சேன், என்ன பிள்ளைங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுங்க. அது மட்டும் இல்ல, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் யாழ்ப்பாணத்தை தூக்கி பிடிக்க முடியும். உங்க பகுதியில நீங்க வந்து ஏதோ ஒரு தொழில் செய்யறதுக்கு பாருங்க. இன்னமும் நான் அந்த பலாலி விமான நிலையத்திலிருந்து நான் யாழ்ப்பாணம் போற வழியில பார்த்தா இன்னைக்கும் சிதைந்த வீடுகள் அப்படியே தான் இருக்கு, புதுப்பிக்கப்படலை. எவ்வளவு பகுதியில நெடுத்தீவுலையும் பார்த்தேன், இன்னமும் அப்படியே தான் கிடக்கு அந்த வீடுகள்லாம். எல்லாம் விட்டுட்டு போன புலம்பெயர்ந்தவர்கள். இப்ப கண்ணகிக்கு அந்த ஊர் பணத்துக்கு நூறு கோடியில கடற்கரோட நெடுத்தீவுல புங்குடுதீவு கோயில் கட்டியிருக்காங்க. போனா எல்லாரும் பாருங்க, ரொம்ப பிரமாதமா. நெல்லூர் கந்தசாமி கோயில தான் பாப்பீங்க யாழ்ப்பாணத்துல. இப்ப அந்த கண்ணகி கோயில் நூறு கோடியில இலங்கை மணியில புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் அதை கட்டியிருக்கிறாங்க கடற்கரை ஒட்டி. அந்த காணொலியை நான் ஆர்ஆர் தமிழ் உங்க யூடியூப்ல நான் ஒளிபரப்பியிருந்தேன். எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்களாகிய நம்மெல்லாம் ஒரு தொழிலை யாழ்ப்பாணத்துல தொடங்குவது, அங்க ஒரு இடத்தை வாங்குவது, எதிர்காலத்துக்கு உங்களுக்கு உண்மையிலேயே அது இப்ப அங்க பொருளாதார இருக்கு. நம்ம ஊருக்கு ஒரு ரூபாய் மூன்று ரூபா முப்பத்தி மூணு பைசாவுக்கு செல்லக்கூடிய நிலையில இருக்கு. இந்த நேரத்துல இங்க இருக்கிறவங்க போய் அங்க சொத்து வாங்கினா உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். தமிழக வணிகர்களுக்கும் சொல்றேன், ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் சரி, எனக்கு ஒரு ஆசை அந்த ஊர் வளரணும்னு. புலம்பெயர்ந்த தமிழர்களும் உலகெங்கும் வாழும் தமிழர்கள் எல்லாம் யாழ்வுடைய பகுதியில நிறைய பேர் இப்ப யாழ்ப்பாணத்துல கடை திறந்தவங்க கூட ஜாப்னாவுல பாலாஜி, வீரகுமார், துவாகரன் பிரான்ஸ்ல தொழில் பண்றாங்க. யாழ்ப்பாணத்துல இன்வெஸ்ட் பண்ணி பண்றாங்க, நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் சில பேர் பண்ணாம இருக்காங்க. எல்லாரும் நம்ம யாழ்ப்பாணத்து மேல கவனம் செலுத்தி அந்த அந்த போர் பகுதியில பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்வுக்கு ஏதாவது ஒரு உதாரணமா இருக்க வேண்டும். நம்மளால முடிஞ்சதுன்னு கிட்டத்தட்ட இப்ப நம்ம சேலாராலே ஒரு ஐம்பது நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கோம். தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த மாநாட்டில் நான் முக்கியமாக உரையாற்றினேன். அது எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். ஒரு தமிழனா தமிழ் பிள்ளையா இந்த மண்ணில் வேரூன்றிருக்கு என் வெற்றி. நாம் பெற்றது வெற்றி அல்ல, இந்த உலகத்துக்கே அதை கொடுக்கணும். நம்ம தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக. ஒரு தாய் இல்லை, பணம் இல்லை, ஒரு அனாதை சிறுவன், என்னுடைய வாழ்க்கை தமிழ் பிள்ளைங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் டீ கிளாஸ்ல இருந்து டேபிள் துடைச்சதுலேருந்து அனைத்தையுமே நான் பேசிக்கொண்டு இருக்க காரணம் அதுதான். நம்ம பிள்ளைங்க, நம்ம மொழி, அதுதான் நம்ம உயிர், அதுதான் நம்மளை அடையாளம் காட்டுது, நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு நம்ம ஒரு நன்றியாக தான் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை உண்மைகளை நான் சொல்லுவது. மாநாடு மிக சிறப்பாக இருந்தது. சில குழப்பங்கள் இருந்தது. விமான டிக்கெட்டு போட்டதுல எனக்கெல்லாம் இங்கிருந்து அகமதாபாத்துக்கு போட்டு அப்புறம் பாம்பே போய் அங்கிருந்து பாம்பேலேருந்து மறுபடியும் வர வச்சாங்க.
ஆவா, என்னால் முடிந்த உதவிகளை மாநாட்டுக்கு நான் புரிந்தேன். தமிழுங்கிற அந்த வார்த்தையை கேட்டாவே நம்ம விழுந்துருவோம். அப்படி ஒரு என் பேரு தமிழ்ச்செல்வன், பிள்ளைக்கு தமிழ்ச்செல்வி, என் பேரு என் பேத்தி கூட தமிழ்ஸ்ரீ, என் மகனுக்கு தமிழரசன். இந்த மொழிக்கு என் பெயர்களை சூட்டின்னு நிறைய பேர் தமிழ்ல பிள்ளைங்களுக்கு பேர் வைங்க. மொழி என்னைக்கு வாழுதோ நம்ம வாழ்றோம்னு அர்த்தம். நம்ம மொழி அழிந்தால் நம்ம அடையாளம் அழிந்து விடு என்பதுதான் உண்மை. நான் ஒரு வியாபாரியாக இருக்கிறது மட்டும் இல்லை, எனக்கு அந்த தமிழ் உணர்வு உண்டு. வியாபாரிகளும் தாங்கள் கருத்துக்களை பேச தயங்கக்கூடாது. எல்லாரும் முன்னுக்கு வாங்க. எல்லாருக்கும் நம்ம கருத்துக்களை தெரிவிச்சோம் வந்து என்னமோ பிஸ்னஸ் பண்ணிட்டா பிஸ்னஸ்க்கு பாதிப்பு வந்துருமோ. எங்க சின்னையா கூட அன்புமணி சார் அன்னைக்கு ஒரு பேட்டி கொடுக்கும்போது நான் பக்கத்துல இருந்தேன். தமிழ் நான் பேட்டி கொடுக்க போறேன், கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன். ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கொடுங்க ஐயா. அது மாதிரி நமக்கு எதிர்ப்பு வரும் இல்லை ஏதாவது பாதிப்பு வரும்லாம் நினைக்காது. யாரும் நம்ம நல்ல வழியில போகும்போது நமக்கு எதிர்ப்புகள் ஒன்றும் வரப்போறது இல்லை, சரிங்களா? அதனால தைரியமா நான் பேசக்கூடியவன் தான் எந்த விஷயத்தையுமே. இப்ப கூட சிதம்பரம் கடை திறப்பு விழாவில் பாலியல் எல்லாம் இங்கே ஓப்பனா இல்லை, எல்லாம் நம்ம பணம்லாம் தாய தாய்லாந்துக்கு போயிடுது. ஒரு யதார்த்தமா ஒரு சாதாரண மக்களா என் பார்வைக்கு சொன்னா நம்ம பணம் அங்க போகக்கூடாதுங்கிற நோக்கம் தான் முன்ன. அந்த யதார்த்தத்தில் அதை மட்டும் தான் ஒளிபரப்பி இருக்கிறாங்க. அதை தாண்டி நான் பேசிய விஷயங்கள் வரல. பாலியல் குற்றம் குறைவிற்கு கடுமையான தண்டனை வேணும்னு பேசியிருக்கேன். தனி மனித ஒழுக்கம் வேணும்னு பேசியிருக்கேன். உன் எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் ஜெயிப்பதுதான் முதல் வெற்றியை நான் நிறைய இடத்துல பதிவு பண்ண பத்திரிகைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். கடுமையான சட்டம் வேணும், தியானங்கள் வேணும். அதுக்காக தான் யோகாங்கிறதே ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. எந்த ஒரு செயலும் தனி மனித ஒழுக்கம் இல்லை என்றால் அதை திருத்திக் கொள்ள முடியாது. ஆனா என்னால திருத்த முடியுமா அந்த உலகத்துங்கிறத எனக்கு முக்கியம் இல்லையா? அது மாதிரி அந்த கருத்து கூட சர்ச்சைக்கு ஆளானது. எனக்கு வந்து என்னன்னா, ஏதோ அப்பாவி பொம்பளைங்க பொம்பளைங்க அவங்கள பிடிச்சி வீடியோல போட்டு கைது பண்றாங்க, எவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் மறைஞ்சிடுறாங்க. இந்த நோக்கத்துலதான் அதை நான் பதிவு பண்ணியிருந்தேன். எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது. ஒண்ணு, நம்ம நாட்டு பணம் நம்ம நாட்டை விட்டு போகக்கூடாதுங்கிற நோக்கம். அது மட்டும் இல்ல, நீங்க சாம்சங் போன் எடுங்க, தாய்லாந்து போனோம், சோனி எடுங்க, ஜப்பானுக்கு போயிடும். அதே மாதிரி ஓபோ, இந்த விவோ கூட இந்தியா போகணுன்றாங்க. கண்டிப்பா முப்பது சதவீதம் தான் இந்தியா பணம், எழுபது சதவீதம் அது சைனாவது. இன்னைக்கு பர்னிச்சர் ஹோட்டலுக்கு எடுங்க, எல்லாம் சைனா மெட்டீரியல் தான். நம்ம இந்தியாவில நம்ம பணம் வெளியே போகக்கூடாது. இதுல மட்டும் இல்ல, இலங்கை விஷயத்துல மட்டும் நான் சொல்லல, பொருளாதாரத்திலையும் சொல்றேன். நீங்க ஆப்பிள் போன எடுங்க, அமெரிக்கா, எது நம்ம கிட்ட இருக்குது இல்லையா? நம்ம உள்நாட்டு உற்பத்தி உற்பத்தி பண்ணி, நான் சொல்லியிருக்கேன், இந்தியாவுல உள்நாட்டு என்ன இல்லை இந்த நாட்டுல விவசாயத்தை பெருக்கி அறுபத்தி ஆறு நாட்டுல உலகத்துல விவசாயம் கிடையாது. நம்ம விவசாயத்தை ஏற்றுமதி பண்ணி அந்நிய பணங்களை ஈர்ப்பதற்கு சுற்றுலா தலங்களை மேம்படுத்தி அந்த சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில இங்கிருந்து ஒரு போட்ல போகணும்னா நம்ம ஊர்ல அங்க கிடையாது. இவ்வளவு பெரிய கடற்கரை கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் இருக்கு. நம்ம அதுல போனோம்னா தாய்லாந்தோ இல்ல பக்கத்து ஊருக்கு போய் இதை மோட்டர் மாதிரி ஓட்டு இங்கே இருந்தா எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய பேர் கப்பல்ல போகணும்னு ஆசைப்படுறாங்க. இப்ப நாகப்பட்டினத்துக்கு இலங்கை கப்பல் போகும். ஒரு நம்ம ஹார்பர்ல கூட ஒன்று ஓப்பன் பண்ணி கடலுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அப்படி சுத்தி காட்டினா நல்லா வரவே நல்லா இருக்கும். வர டூரிஸ்டுக்கும் நல்லா இருக்கிறத என்னுடைய கருத்து. அந்த நோக்கத்துலதான் நான் சொன்னேனே தவிர ஒருத்தர் கெட்டு போகணும் இல்லை நல்லவங்கெல்லாம் கெட்டு போயிடணும் எல்லாரும் அதுல போங்க அப்படின்னு அது பொருள் அல்ல. போறவங்க நம்ம என்ன செய்ய முடியும்? பாதிக்கப்பட்டவங்க ஏதோ வயிற்று பொழப்புக்கு கடைசி காலம் இங்க எவ்வளவு பேர் உதவி பண்ணிடுறாங்கல்ல, ஏதோ அது உடம்பை வித்து கடைசியா அது வயிற்று பொழப்புக்கு தன் பிள்ளைங்களுக்கோ நோய்வாய்ப்பட்ட தாய் தந்தைக்கோ தப்பு செய்யற பொம்பளைங்க ஏன் கைது பண்றீங்க அப்படிதான் நான் அந்த கருத்து. அது அதோடைய பொருள் தான் அது. அது எப்படி வேணாலும் திருத்தி பேசலாம். ஏன்னா சுதந்திர உலகம், வாய்க்கு பூட்டு கிடையாது, நாக்குக்கு நரம்பு கிடையாது. எதை வேணாலும் பேசுறீங்க, பேசிட்டு போட்டோம். அதை பத்தி கவலைப்படக்கூடியவனா இல்லை. நான் கடுமையான உழைப்பாளி, நான் பார்க்காத கஷ்டம் கிடையாது. என் உயிரையே மீட்டு எடுத்து வந்திருக்கிறேன். நான் நான் மரணத்தையும் முத்தமிட்டவன். நீங்க பேசுற பேச்செல்லாம் என்னை கடுகளவு பாதிக்காது. நான் ஒரு மேரேஜை கூட ஒரு இலங்கை தமிழச்சி ஒரு விதவைக்கு தான் வாழ்வு கொடுக்கணும் மனசார நினைச்சவன். சிறு வயசுல நான் ஹோட்டல்ல பணிபுரியும் போத நான் அந்த ஆர்வத்துல தான் பேசிட்டு இருப்பேன். நான் அப்படியேப்பட்ட ஆளு. யாரையோ அவங்க விபச்சாரியை கூட நான் கஷ்டவாளின்னு தான் பார்ப்பேனே தவிர அவங்களை இழிவா நான் பார்க்குற ஆள் கிடையாது. பரிதாபப்படுவேன், எடுத்து பணத்தை கொடுத்துருவேன். ஆமா, ஏழைங்களை பார்த்தாவே என் மனசு தாங்காது. இளைஞரை கூட ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு வெளியே வரேன், ஒரு கை குழந்தைய வச்சுட்டு கையில கட்டு போட்டுட்டு உட்காந்துருக்கு. அது எவ்வளவுன்னு கூட தெரியல, நாட்டி கொடுத்துட்டு தான் வந்தேன். கொடுக்கறதுக்கு என்ன கூடாது. நான் பாத்ரூம் போறேன் நம்ம ஏர்போர்ட்ல, உள்ள ஒருத்தர் என்னை பார்த்தோன்னே வணக்கம் வச்சுட்டு இந்த பாத்ரூம் ஓடி நாப்கின் போட்டு துடைக்கிறாரு. என் பாக்கெட்ல பணம் இல்லை, என் வீட்டு வெளியில பணம் இருந்தது. விமானத்துக்கு செல்லக்கூடிய நேரம் கேட்டு ஒன்னா ரெண்டாம் தெரியல, அது உள்ள இருக்கிற நான் ஆறுன்னு நினைக்கிறேன். நான் ஓடி போய் இருங்க நான் வரேன்ட்டு என் பிஎட் அந்த பணத்தை வாங்கிட்டு போய் அவர்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்துட்டு தான் போனேன். அப்பதான் என் மனசாருது, ஐயோ இல்லையே, அவர் என்ன ஒரு கழிவறை இருக்கிறவர் தானே, நான் அலட்சியப்படுத்தல. அது மாதிரிதான் யாழ்ப்பாணத்துக்கு போனாலும் அங்கேயும் அப்படிதான். இதெல்லாம் இயற்கை குணம். இதை ஏன் சொல்றோம்னா, நம்ம ஒரு கருத்தை தெரிவிக்கும் போது ஒருத்தர் கெட்டு போகணும் பாதிக்கிறேன் எனக்கு துளியும் கிடையாது. அதே மாதிரி என்ன தாக்கணும்னு உங்களை இழிவுபடுத்திக்காதீங்க, தரம் தாழ்ந்து பேசாதீங்க. விமர்சனத்துக்கு விமர்சனம் வைங்க, பதிலுக்கு பதில் கொடுங்க, கருத்துக்கு கருத்து இருங்க, குடும்பத்தில் இருக்காதீங்க. ஏன்னா பதிலுக்கு நானும் நீ குடும்பத்தில் இருந்த நான் இருந்தனா உன்னுடைய தாய் என்னுடைய தாயா நினைக்கூடியவன், உன் மனைவியை நான் சகோதரியா பார்க்கக்கூடியவன், உன் பிள்ளைகளை என் தமிழ் பிள்ளைகள் நான் பார்க்கக்கூடியவன். அப்படின்னா நான் தரைக்குறைவா பேச மாட்டேன். என்னை பேசினாலும் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அப்துல் கலாம் அப்துல் கலாம் ஐயா தான் சொல்லுவாரு, தப்பு செய்யறவனெல்லாம் எல்லாரும் முன்னாடியும் தண்டிச்சு விட்டோமா அவமானப்படுத்திட்டு அவனை எப்படி திருத்த முடியும் அப்படின்னு கேட்பாரு. தப்ப கூட சாதாரண தப்புகள்லாம், எல்லா தப்பும் இல்லை, சில தப்புகள்லாம் மன்னிக்கலாம். நான் தவறா சொல்லியிருந்தா எனக்கு அறிவுரை கூறுங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்.
யூடியூபர் பாரிசாலன் உங்களுடைய கருத்தை விமர்சித்திருக்காரு.
யாரு?
சமூக யூடியூபர் பாரிசாலன்.
ஆமா, தப்பானா குடும்பத்திலிருந்து பேசியிருக்காரு. அவருக்கு பதில் அவர்கிட்டயே இருக்கு. நான் தான் சொல்லிட்டேனே, அவருடைய தாய் என் தாய், அவர் மனைவி என் சகோதரி, அந்த குழந்தைங்க என் பிள்ளைங்க.
அவருக்கு வேணா எனக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு நினைக்கலாம். நான் தமிழ் உறவுகளையே குடும்பமாக நினைத்து வாழக்கூடியவன். அதனால அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பக்குவத்தை நீங்க கொடுங்க, அது உங்ககிட்டயே விட்டுறேன். அப்படின்னா தொடங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிற இடத்துல இருக்கிற தலைவர்களும் அவர் அப்படி சாடுவாரா? கல்கத்தால தொடங்கப்பட்டிருக்கு, டெல்லியில இருக்குது. டெல்லியில யார் ஆட்சியில் இருக்கிறாங்கன்னு தெரியும். அவங்களுக்கெல்லாம் அவர் சொன்ன கருத்து பொருந்துமா? நடத்தி கொண்டிருப்போம் உங்களை கேட்கறேன், அவர் கருத்து பொருந்துமா? இருக்கட்டும், அவர் அன்பு தம்பி, நல்லா பேசுவாரு. திருவள்ளூர் மேலாம் நல்ல மதிப்பு கொண்டவர், தமிழ் பற்று உள்ளவர், இல்ல நல்லா பேசக்கூடிய ஒரு வாழ்த்துக்கள் அவரு அவருக்கு புரியும்.
சார், இந்த மாநாட்டுல முக்கியமா என்னென்ன அஹ், விவாதம் நடைபெற்றது, முக்கியமா என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது?
விமானங்கள் தங்கர்பச்சான் பேசினாரு, தமிழனே எங்க ஆட்சியில் இல்லைனாரு, கடுங்கண்டனம் எழுந்தது, ஒரு விவாதமாய் போச்சாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து யாழ்ப்பாணம் பேசக்கூடாது, இலங்கைன்னு தான் பேசணும்னாரு. அந்த இலங்கையில எங்களை சமமா நடத்தலாம் தானே நாங்க போராட்டி தொடங்கணும், அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. இதெல்லாம் அங்க நடந்தது. சும்மா ஒரு வாய் தகராறு. அந்த மாதிரி எங்களுக்கு சமம் இல்லையே, அரசு வேலை வாய்ப்புல இல்லை, கல்வியில நூத்தி நூறு மார்க் எடுத்து வந்தா தான் வேலை வாய்ப்பு, சிங்களவர்கள் வந்து பாதி மார்க் எடுத்திருந்தாலே வேலை வாய்ப்பு, அப்புறம் எப்படி நாங்க தமிழ் பேசாம இருக்க முடியும், இலங்கை வாதின்னு எங்களை சொல்லிக்க முடியுங்கிற கருத்தெல்லாம் அவங்களுக்குள்ள புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு வாதானது. தங்கர்பச்சான் அந்த கருத்தை சொன்ன போது அவருக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது. அவர் நிறைய பேசினார் தங்கர்பச்சான், இந்த மாதிரி நிறைய மாநாட்டு கட்டுரைகள்லாம் இருந்திருக்கணும் பேசினாரு. ஆனா பத்தல காலங்கள் நேரம் போதில் நிறைய பேர் பேச வாய்ப்பு கிடைக்கல. மாநாட்டுல நிறைய பேச இருந்தாங்க, ரெண்டு நாள் பத்தல, அவ்வளவு சுவாரஸ்யமா இருந்தது. இந்த மாதிரி சிறு சிறு சலசலப்புகளும் இருந்தது. அதுல எழுச்சி தமிழர் நல்லா மூணு நாள் இருந்து உரையாற்றினாரு, ஒற்றுமைக்காக பேசினாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. எனக்கும் சில ஆலோசனை சொன்னா, நான் சொன்னேன் இல்லையா, புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து இப்படி தமிழை கூட சொல்லிக் கொடுக்காம பிள்ளைங்களை வச்சிருக்கிறாங்கன்னு. அப்பா அவரு எனக்கு சொன்னார் அண்ணன். உடனே நான் தனியா கூப்பிட்டு அனைத்து தோழர்களை போட்டு சொன்னாரு, நான் ஜெர்மனியில் ஒரு மாநாட்டுல கலந்துக்கிட்டேன். பிரபாகரனுடைய தேசிய தலைவருடைய படம் அவ்வளவு பிரமாண்டமா வச்சிருந்தாங்க. நான் ஒரு யதார்த்தமா கேட்டேன் அந்த குழந்தைகிட்ட, ஒரு பாஞ்சு வயசு பத்து வயசு இருக்கும்னு சொன்னாங்க நினைக்கிறாரு அவரு, நினைச்சு கேட்டிருக்காரு. இந்த யாருன்னா தெரியாதுன்னு சொல்லிச்சான், இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு. அப்பதான் இந்த புலம்பெயர்ந்த நீங்க தான் உங்க மண்ணை காக்கக்கூடியவர்கள். மனிதர்கள் மேல் கோபம் இருக்கலாம், மொழி மீது மண் மீது நீங்க கோவிச்சுக்கவே கூடாது புலம்பெயர்ந்த தமிழர்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யங்கள்லாம் அங்க நடந்தது. நிறைய உணவு முறைகளை பார்த்தேன். இங்க கிடைக்காத லேப்டாப், பெரிய பெரிய லேப்டாப்ல வீடியோவை போட்டு விட்டுருந்தேன், பார்த்துருப்பீங்க. ஆனா விலை ரொம்ப கடிமை, கொஞ்சம் ஏமாத்துறாங்க மக்கள். எப்படி ஒரு அமெரிக்காவுக்கு எதிராக போராடிய வியட்நாம்ல வந்து நம்ம ஊரை விட எல்லாமே ஒரு நாலு மடங்கு அதிகமாக தான் இருக்கு விலை. இங்க நூறு ரூபாய்னா நம்ம தமிழகத்துல தான் ஒரு பத்து ரூபாய்க்கு கூட இட்லி சாப்பிடலாம், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிடலாம்.
அங்கெல்லாம் அப்படி இல்லை, விலையேற்றம் கொஞ்சம் கடுமையாகவே இருக்கு. விலையெல்லாம் பேசி தான் வாங்க வேண்டியது இருக்கு. அவங்களுக்கு இங்கிலீஷ் எதுக்குறோம்னுட்டு எல்லா போட்டுமே இங்கிலீஷ்ல தான் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு டிராக்டரை விட்டு விட ஒரு இடம் போனோம்னா அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாகுது. ஃபர்ஸ்ட் நம்ம மொழியை பேசி அவர் செல்போன்ல வாங்கிட்டு அப்புறம் அவர் மொழியில போட்டு பார்ப்பாரு. இப்படிதான் பயணிக்க வேண்டியதா இருக்குது. எதுவுமே நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியல. அதனால ஒரு மொழியை கத்துக்கிறதுல ஒரு ஆங்கிலம் கத்துக்கிறதுல தப்பு இல்லைன்னு நான் பதிவு பண்ணனேன். அப்ப அவர் சொன்னாரு, நாங்க சைனாவையும் கம்யூனிஸ்டையும் நினைச்சே வாழ்ந்துட்டோங்க, ஆனா எங்க பிள்ளைங்க இப்ப ஆங்கிலம் கத்துதுன்னு சொன்னாரு. எனக்கு வண்டி ஓட்டின ஓட்டுநர் வந்து அவரோட இதுல நம்ம தமிழ்ல கேட்கறத அப்படி தமிழ் ஆன்சர் கொடுக்குது. அதுக்கெல்லாம் பதிலளித்தாங்க. ஆனா மிக தெளிவா விவரமாகவும் சுறுசுறுப்பாக நிறைய கீரைகள் எடுக்கிறாங்க. அவங்க எந்த ஒரு நான்வெஜ் பொருள் எடுத்தாலும் கீரைகள் இருக்குது. எதுலையுமே கீரை இல்லாம இல்லை, பச்சை காய்கறி இல்லாம இல்லை, சலாடு இல்லாம அவங்க சாப்பிட்றது இல்லை. ஒரு நூறு கிராம் மீட் இருக்குன்னா அது ஒரு நூறு கிராம் சமமா வெஜிடபிள்ஸ் எடுக்கிறாங்க. இப்ப நம்ம வறுத்து ஃப்ரை பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே தின்றோம். எலுமிச்சை பழம் வெங்காயம் வெங்காயம் வச்சோமா கூட அதை நம்ம பயன்படுத்துறோம். அவங்க எல்லாமே அந்த ஃபுட்டு வந்து ஹெல்த்தா எடுக்கிறாங்க. அவங்களுடைய உணவு முறை சாதாரண ஒரு தள்ளுவண்டி மாதிரி நம்ம இங்க சொல்றோம் இல்லையா, அங்க என்ன வைக்கிறாங்கன்னா ஒரு நல்ல அந்த பண்ணு கூட டைட்டா இல்லை, நல்ல முறுமுறுன்னு அதை கூட நான் வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளேயே ஒரு வெண்டைக்காய், ஒரு வெள்ளரிக்காய், கொஞ்சம் கோசு, கொஞ்சம் வறுத்த பன்றி இறைச்சி. அங்க பன்றி இறைச்சி ரொம்ப அதிகமா இருக்கு, வெள்ளை பன்றி ரோட்டோரம் சாலையோரம் எல்லாமே அதுதான். அதை வச்சுதான் ஒரு பர்கர் மாதிரி ஒரு அம்மா விற்கிது. அது எவ்வளவுக்கு வாங்கினா? ரமேஷ் தான் வாங்கினான்னு நினைக்கிறேன். ரமேஷ் சாரா? ஆஹ் ஒரு நம்ம ஊர் காசுக்கு ஒரு அதுவே இரநூறுவா வருது அங்க. நம்ம ஊர்ல ஒரு பரவாயில்ல, அது மீட் இருக்குதுல்ல உள்ள பீஃப்னா பீஃபு, இந்த மாதிரி பீஃபும் இதுதான் அதிகம். ஆமாக்கறி நிறைய இருக்குது. ஆமா,
ஆர்ஆர் பிரியாணி வந்து யாழ்ப்பாணத்தை தவிர்த்து வேற என்னென்ன இடத்துல கிளைகள்?
இந்த இப்ப டெக்டாஸ்ல ஒரு நூறு கார் பார்க்கிங் கூட ரெடி ஆயிடுச்சு. நாளை கொழும்பு முழுவதும் ஒப்பந்தம் ஆகுது. நான் அதுக்கு தான் கொழும்பு போறேன். கொழும்புன்னா யாழ்ப்பாணம் போறேன். அங்கதான் மீட்டிங் வச்சிருக்கேன். ஓய்வு கிடைக்கும் போதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அமைதியான இடம் அந்த யாழ் நகர். அங்க போயிடுவேன். ஏன்னா ஒரு மணி நேரம் தான் நம்ம ஊர்ல இருந்து டெய்லி ரெண்டு பிளைட் இருக்குது. நாளைக்கு போயிட்டு அட்டென்ட் பண்ணிட்டு போடுறோம். கர்நாடகா, மலேசியா நேற்று இன்னைக்கு நேற்று காலையில சிங்கப்பூர் மலேசியாவும் புக் ஆயிடுச்சு. என்ன இதுல நான் தேர்ந்தெடுக்கணும்னா, பணம் இருந்தா தொழில் பண்ணிட முடியாது. தொழில் அனுபவம், தொழிலாள வழிநடத்த தெரியணும், வர வாடிக்கையாளரை மதிக்க தெரியணும், பொருளுடைய தரம் தெரியணும், பர்ச்சேசிங் தெரியணும். இத்தனையும் சார்ந்ததுதான் ஒரு தொழில். வெறும் பணம் போட்டு கடை நடத்துறவங்களுக்கு நான் அனுமதிக்கிறது இல்லை. ரொம்ப பெரிய ஆளுங்களுக்கு ஒரு, ஏன்னா ஹோட்டல் தொழில கஷ்டம் நஷ்டம் இருக்குது, நின்று கவனிச்சாதான் அதுல சக்சஸ் பண்ண முடியும். இதை பணத்தை போட்ட நாலு பேர் உள்ள வச்சுட்டு ஒரு சிறு தொழில் அப்படி போக முடியாது. இருக்கிற ஃபைவ் ஸ்டார் அதோடைய ரூல்ஸ் வேற. சிறு தொழில் புதுசா தொடங்குறவங்க அனுபவம் இருக்கிறவங்களா பார்த்து ஏற்கனவே ஹோட்டல் நடத்துறவங்க நேம மாத்தி பார்ப்பாங்க. கேட்டரிங் சர்வீஸ் இருக்கிறவங்க அனுபவம் இருக்கும். ஏன் நம்ம சேலம் மாறாரு. அதனாலதான் இவ்வளவு தாமதமா நான் தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். இல்லைன்னா இதுக்கே இந்த ஆறு ஏழு மாசத்துலயே ஒரு இருபது கடைகள் மேல ஓப்பன் ஆயிருக்கு. நான் எந்த டிமாண்டும் அவங்கள வைக்கிறது இல்லை. அவங்களுடைய தரதான் தரம்னா அவங்ககிட்ட இந்த விஷயங்கள்லாம் இருக்கா, நிர்வாகம் பண்ணக்கூடிய விஷயம், பொருளை பத்தி தெரியுதா, மட்டன் என்ன, சிக்கன். இப்ப எனக்கு தெரியும் வர ஆடுனா என்ன, குறும்பாடுனா என்ன, செம்பிளி ஆடுனா என்ன, பழ பல்லுப்பட்ட ஆடு எது எல்லாமே நமக்கு சிறு வயசுலேருந்து நான் கத்துக்கிட்டேன். எனக்கு தெரியும் அந்த கறியோடைய கலர் பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிருது இதுன்னு.
இத்தனை ஆடு இருக்குது நம்ம ஊர்லயே. நம்ம திருநெல்வேலியில போயிட்டா கொடியாடு, இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா திருவண்ணாமலையெல்லாம் செம்பலி, எங்க மேச்சேரி பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, சேலம் புல்லா தரம் தெரியும் நமக்கு. நாட்டுக்கோழி, அது நாட்டுக்கோழியே பிரைலர் இருக்குது, வளர்ப்பு நாட்டுக்கோழி இல்லாம அதிலேயும் பிரைலர் வந்துருச்சு. அந்த கோழி எங்களுக்கு ரகம் தெரியும். இப்படியெல்லாம் கொஞ்சம் அனுபவம் இருக்கான்னு நான் பார்ப்பேன். ஏன்னா அவர் ஏமாந்துடக்கூடாது இல்லை. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த கடையில சாப்பிட்டேன் வாமிட் ஆச்சு மயக்கமாச்சும்பாங்க. யாரோ தப்பு பண்ணியிருப்பாங்க கறி கடையில, அவர் மாட்டிக்குவாரு இல்லையா? அதனால விழிப்புணர்வு அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு அவங்க டீமா இருந்து கடையை கவனிப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சார், அதாவது இப்ப மாநிலத்துல வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்ம நீங்க தமிழ் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி மொழியெல்லாம் முக்கியம் அப்படிங்க. மும்மொழி கொள்கைங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி சார்?
அதாவதுங்க எங்களை மாதிரி பிஸ்னஸ்க்கு எங்களுக்கு அது தேவை. வளர்ற பிள்ளைங்களுக்கு ஒரு தமிழ்ங்கிறது நம்ம தாய்மொழி, அதை வச்சுக்கிட்டு நீ எதையும் கத்துக்கலாம். இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க அண்ணாவா இருக்கட்டும், பெரியார் காலமா இருக்கட்டும், எந்த காலத்துலயும் தலைவர்கள் என்ன சொன்னோம்னா அவங்க இஷ்டப்பட்டதை படிக்கிட்டு நீங்க ஒரு கட்டாயப்படுத்தாதீங்கிறதான் நம்ம தலைவர்கள் சொல்றாங்க. யாரும் ஹிந்தி படிக்காம இல்லை, யாரும் இங்கிலீஷ் படிக்காம வேண்டான்னு எந்த தலைவரும் சொல்றாங்க. அவங்க விருப்பம், நீங்க ஏன் அதை சட்டமாக்குறீங்க அப்படிங்கிறதுக்கு. என்னை பொறுத்தவரை ஒரு பிசினஸ் மேனா கேட்டா நான் மொழி தெரிஞ்சுக்கிறதால் தப்பு இல்லை. நம்ம தாய்மொழி அண்ணா சொல்லியிருக்காரு, கண் போல ஆங்கிலம் கண்ணாடி போலன்னு. தாய்மொழியை கண்ணாவும் கண்ணாடியும் சொல்லியிருக்காரு இங்கிலீஷை. அப்படிதான் அன்னைக்கு அண்ணா சொன்னாரு. இன்னும் மும்மொழி இந்தி கத்துறாசி எங்க மாதிரி பிசினஸ் மேனுக்கு எல்லாருமே இங்க இருக்கிற பிசினஸ் மேனுக்கு ஹிந்தி தெரியும். நீங்க இங்க தான் அதை பேசுறோம். இப்ப கர்நாடகாலே ஹைதராபாத்தை போனா எல்லாருமே ஹிந்தி பேசுவாங்க. தமிழகத்துல மட்டும்தான் நாம நேருகா இருக்கிறோம். இன்னொரு விஷயம் கூட, அவன் ஆங்கிலம் வாழணும்னு எங்கேயும் போராட்டமே நடத்தல, அது வாழ்ந்துகிட்டே இருக்குது. போதுங்களா? நான் சொன்ன இது வேற சொல்லிவிட்டு ஏதாவது சர்ச்சையாக்க போறாங்க. எதை பேசினாலும் உண்மை பேச முடியல, நிஜத்தை பேசலாம். இப்ப ஆங்கிலம் வாழ்ந்து எங்கேயாவது போராடி இருக்கானா எவனாவது? இங்க அதுக்கு அவனுக்கு பாருங்க, நம்ம சீட்டு கேட்கறதுல இருந்து வெளியில பேசுறாங்க எல்லாரும். அவங்க பிள்ளைங்களை மறைமுகமா கத்துதான் கொடுக்குறாங்க. நிஜம் அதுதான். தாய்மொழியை வச்சுக்கிட்டு இன்னொரு மொழியை நீ நேசி, தப்பே கிடையாது. அதை கட்டாயமாக்குவது தான் தடுக்கிறாங்க. அது அரசியலுக்கு உள்ள பிரச்சனை. நான் ஏதாவது சொல்லி இவர் ஏன் பிரியாணி விற்கிறவர் இதெல்லாம் பேசுறோம் கமாண்டு போடுவானுங்க நம்ம கோயிலுக்கு. அதனால தப்பு இல்லை, ரெண்டு மொழி தெரிஞ்சுக்கலாம். அதை கட்டாயமாக்கும் போது தான் பிரச்சனை வருது, வேற ஒன்றும் இல்லை. கத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப சிபிஎஸ் ஸ்கூல்ல சீட்டு கிடைக்காம அலையிறாங்க. ஆமா, குட்சை போட்டு சீட்டே கிடைக்காது. எங்க ஊட்டியில, ஆஹ் கொடைக்கானல்ல எல்லாம் பெரிய இடத்து பிள்ளைங்களாம் எங்க படிக்குதுங்க? எல்லாமே ஏழைகளை ஏமாத்துறது, அவ்வளவுதான்.
தமிழகத்துல கட்டுமானத்திலிருந்து ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஹோட்டல் வரைக்கும் எல்லா இடங்களிலும் வடமாநில தொழிலாளர்கள் வந்து அதிக அளவு பணிக்கு வந்துட்டாங்க.
அதான் சொல்லுவாங்க, அதுதான் தமிழகத்தினுடைய வளர்ச்சி. தமிழகத்தினுடைய வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு காமராஜருடைய ஆட்சி போய் பத்து வருஷம் ஆண்டு முடிச்ச வேட்டி இறுதியாக இந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆண்டு நாட்டில் இருக்கிறீங்க காங்கிரஸோ பிஜேபியோ தமிழகத்தை ஆளலை. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க அங்க போய் பாம்பேல அன்னைக்கு வேலை பார்த்தோம், மலேசியால போய் வேலை பார்த்தோம், பர்மால போய் வேலை பார்த்தோம் அப்படிங்கிறது போய் இப்ப இருக்கிற தமிழ் பிள்ளைங்களாம் நான் கனடால இருக்கிறேன், அமெரிக்கால இருக்கேன், ஜெர்மனியில இருக்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம். நம்ம பிள்ளைங்களாம் எல்லாம் முதலாளி ஆயிட்டாங்க.
அதனால ஒண்ணும் குற்றம், எல்லாம் படிச்சுட்டோம். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகம் படிச்சவங்க நம்ம தான். ஆண்கள்ல ஐம்பத்தஞ்சு சதவீதம், பெண்கள் எழுபத்தி மூணு பர்சன்ட் படிச்சிருக்கிறோம். தமிழ் தான் அதை சாதிச்சிருக்குது. சில பேர் தமிழ் தேசியம் திராவிடம் அதை பத்தி எனக்கு புரியல. எல்லாம் ஒற்றுமையா இருக்கணுங்கிறது நல்லது. மக்களை பிரிச்சு அரசியல் பண்ணக்கூடாது. நாலு பேர் வேணும்னு அரசியல் பண்ணோமா பிரச்சனை இல்லாம இருக்கலாம். தண்ணி வேணும்னா பக்கத்துல கேட்குறோம். அப்ப நம்ம அவங்களெல்லாம் நம்ம பேசாம நாகரீகமான முறையில எதையும் சாடலாம், கருத்துக்களை தெரிவிக்கலாம், தவறு இல்லை. என்னை பொறுத்தவரை இந்தியாவிலேயே நம்ம தான் அதிகம் படிச்சிருக்கிறோம். இந்தியா நீங்க சராசரி படிப்பு பார்த்தீங்கன்னா உலக அளவுல நம்ம பார்த்தோமா ஒரு இருபத்தாறு இருபத்தாறு பர்சன்ட் தான் இருக்கிறோம். இதுல ரொம்ப பின்தங்கிய படிப்புல மாநிலம் வந்து பீகார். நம்ம முன்னணியில் இருக்கிறோம். ரெண்டாவது கேரளா இருக்கு. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வெளிமாநில தொழிலாளர்கள் யாரும் இல்லை, நம்ம இந்தியர்கள் தான் அவங்களும். நம்ம இந்திக்காரன்ட்டு நினைச்சிட வேண்டாம். ஆள் பற்றாக்குறை இருக்குது. இங்க நம்ம பிள்ளைங்க வந்து எல்லாம் படிச்சுட்டாங்க, பெரிய பெரிய வேலைக்கு எல்லாம் வெளிநாட்டுக்கு கேட்கறாங்க. என்கிட்ட கேட்கறீங்களா வெளிநாட்டுக்கு தான் போகணுங்கிறாங்க. ஆமா, எல்லாம் எடுத்தோன்னே இப்ப தமிழ் செல்வன் தள்ளுவண்டி போட்டாரு, முதலாளி ஆயிட்டாரு. அப்ப நம்ம மட்டும் ஏன்டா முதலாளி ஆக முடியாதுங்கிற வேகம் அதிகமா இருக்குது, முதலாளி ஆகணுங்கிற வேகம். அதனால வட மாநில தொழிலாளர்கள் நம்ம விரும்ப வேண்டிய நிலையில இருக்கிறோம். தடுக்க முடியாது இதெல்லாம். இப்ப கூட எங்க அண்ணன் சீமான் சொல்லிட்டு இருந்தா ஒரு கட்டத்துல வெளி மாநிலத்துக்கெல்லாம் துரத்தி அடிக்காம விட மாட்டேனாரு. இப்ப என்ன ஒரு முடிவு எடுத்து விட்டாருன்னா அவனுங்களுக்கு ஓட்டு உரிமை மட்டும் கொடுத்துறாதீங்க, வேலை பார்த்தா பார்த்துட்டு போறான்னு இருக்காரு. அப்படி எப்படி கொஞ்சம் மாறும் காலங்கள்.
நீங்க எப்ப அரசியல்
ஆஹ் நானா அரசியல்ல தான் இருக்கேன்.
இல்ல
விமர்சனத்தெல்லாம் பாருங்க, ஒரு அரசியல்வாதி கூட அவ்வளவு இருக்காது.
எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சு வராங்க. நீங்க என்ன கட்சியில சேர விரும்புறீங்களா? இல்ல புதிதா கட்சி ஆரம்பிக்க?
அம்பேத்கரும் பெரியாரையும் ஊட்டிய உணர்வு நம்ம ரத்தத்துல இருக்கு. அண்ணா காட்டிய வழி, புரட்சியாளர் எம்ஜிஆர் பண்ண அந்த சத்துணவு திட்டம், ஜெயலலிதா பண்ண அந்த நாட்டு லாட்டரி சுதந்திர லாட்டரி ஒழிப்பு, கலைஞரையா செஞ்ச அந்த சாதனை, மனிதன் மலத்தை மனிதனே அள்ள வேண்டும் என்பது இல்லாம அதுக்கு ஒரு செப்டி டேங்கை கட்டி மனிதனை ரிக்ஷால இழுத்துட்டு ஓடன காலில் கோணியை சுத்திட்டு அந்த சுடு ரோட்டில் இழுத்துட்டு போன நிலையை மாற்றி இந்தியாவிலேயே இலவச மின்சாரத்தை அறிமுகப்படுத்தியவர். நான் நல்லது பண்ணதை பார்க்குறேன். கர்ம வீரர் காமராஜர் முப்பத்தி ரெண்டாயிரம் ஆரம்ப பள்ளியும் பன்னெண்டாயிரம் மேல்நிலை பள்ளிகளையும் எத்தனையோ அணைக்கட்டுகளையும் அமைத்த மாபெரும் தலைவர். அவங்க செஞ்ச நன்மையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம இப்ப அரசியல்ல தான் இருக்கிறோம், சரிங்களா? அதனால புதிய அரசியல் நானும் வந்து இருக்கிற ஒரு இன்னொன்னு ஒரு இருபது முப்பது பேர் தான் ஓட்டு போடாம இருக்கிறாங்க. அரசு ஊழியர்களா ஏதோ ஒரு பிரிவுல இருக்காங்க. எல்லாரும் கட்சியில் இருக்கிறாங்க. இருக்க வர தலைவரும் நல்லது செய்யட்டும், பேசுறதையும் நல்லதா செய்யட்டும். அரசியல தான் இருக்கிறேன் நான். நான் சொல்லியிருக்கேன், நான் பத்திக்கு பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு என் பெரியார் இருந்தாங்க. அரசியல் தானே அது. ஆஹ் அப்புறம் என்ன அரசியல் வேணும்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொன்னா அண்ணாவை தெரியும் எனக்கு. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யுன்னு சொன்ன அம்பேத்கரை தெரியும். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்ன தந்தை பெரியாரை தெரியும். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள்னு சொன்ன நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவை நான் படிச்சிருக்கிறேன்.
இதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் தமிழர்கள் நம்ம சுந்தர் பிச்சை இருக்காரு, இன்னைக்கு நமக்கு அடையாளமா உலகத்துல ஒரு மாபெரும் தமிழன். நம்ம அப்துல் கலாம் இந்தியாவுக்கே வழிகாட்டிட்டு போயிருக்காரு. அணு கண்டுபிடித்த ஒரு மாபெரும் தமிழன் ஜனாதிபதியா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவங்க எல்லாம் நம்ம நினைச்சுதானே வாழ்ந்துட்டு வரோம். என்ன அரசியல் என்று எதிர்பார்க்குறீங்க? வேற இதுக்கு மேல ஏதாவது சொல்லணுமா? அரசியல் எனக்கு தெரியும். ம் நன்றி, வணக்கம். வசையாளர்கள் வாழ்க என்று அண்ணா அவர்களுடைய பாசையில நான் எந்த கருத்துமே பட்டபடியா நான் பண்ணா நான் சொல்லிவிட்டேன், அது நிக்க போதா, அது வராம போயிட போதா? கண்டிப்பா நன்றி. ஊடகவியலாளர்களுக்கு, பத்திரிகையாளராகிய உங்களுக்கு என்றைக்கும் என்னுடைய வாழ்த்துலும் நன்றியும் பதிவு பண்ணுவேன். என்னை பார்த்துக்கிறது காவல் காக்கிறது நீங்க ஒண்ணு, போலீஸ் ஒண்ணு. காவல்துறையில எனக்கு அவ்வளவு நன்மதிப்பு உண்டு. அதே மாதிரி நீங்க எனக்கு அடுத்தது சில பேர் சொல்லுவாங்க, பத்திரிகையாளர் எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிட்டு நன்றி வைப்பேன். நான் சொல்லுவேன், அதுல யாராவது நன்றியா இருப்பாங்கங்கிற உணர்வு எனக்கு உண்டு. அந்த ஏன்னா பாவம் நீங்க எந்த ஒரு உதவியும் இல்லாம அரசு உதவிகளோ எதுவுமே கிடையாது. ஏதோ வர இடத்துல போற இடத்துல இந்த நாட்டுக்காக பணியாற்றுறீங்க. என்னுடைய உதவி என்னைக்கு உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.